ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு. நம்ம குழாம்ல SrI vaishNava vEdhikaன்ற குழாம்ல நம்ம திருப்பல்லாண்டு கண்ணிநுண் சிறுத்தாம்பு திருவாய்மொழி வந்து முதல் பத்துல ஆறாவது பதிகம் வரைக்கும் இப்போ அஹ் சந்தை ஆயின்னு இருக்கு நம்மளுக்கு. அதோட எளிய விளக்கு வரையெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ஒரு சின்ன ஆசை என்னன்னாக்கா, பதினஞ்சு நாள் இருக்கு கரெக்டா நம்மளுக்கு திருவாடி போறதுக்கு இந்த வருஷத்துக்கு. இங்க கோதா நாச்சியார் செலிப்ரேட் பண்றதுக்கு முன்னாடி ஸ்ரீரங்கத்துல நம்ம இந்த பதினஞ்சு நாள் ஒரு ஒரு நாளும் ஒரு ரெண்டு ரெண்டு பாசுரம் அன்வயிக்கலாமே அப்படின்னு ஒரு சின்ன ஆசை. எல்லாருமும் ஒத்துண்டு இல்லைங்க எல்லாருமும். அதனால இன்னைக்கு வந்து அடியன் ஃபர்ஸ்ட் எல்லா ஆச்சாரியர்களுக்கும் அடியன் கிருத்தஜ்ஞத்தையில தெரிஞ்சு தெரிவிச்சுக்கிறேன். அடியன் முன்னாடியே சொன்ன மாதிரி ஸ்ரீ வேலுக்குடி கிருஷ்ணன் சுவாமியோட உபன்யாசம் கேட்டுதான் திருப்பாவை அடியனுக்கு சாத்தியமாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஸ்ரீ சாரதி தோத்தாத்ரி சுவாமி அவரோட எளிய விளக்குரை நம்ம குழாம்ல முன்னாடி பார்த்திருக்கோம். உம் கோயில் டாட் ஆர்க் பிரச்சார கசபால பார்த்திருக்கோம். அப்புறம் இன்னைக்கு இவா ரெண்டு பேரோட எளிய விளக்குரை சிம்பிள் மீனிங்ஸ் எடுத்து ஒரு மர்ஜர் மாதிரி ஸ்ரீமதி சோபா சாராமாக்கு பல்லாண்டு பல்லாண்டு தெரிவிச்சுக்கணும். ஏன்னா அவாதான் ஒரு பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷனா ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணிட்டு இருந்தா, நம்ம சுவாமியோட மங்களா சாசனத்துல பண்ணிட்டு இருந்தா. அதுல இருந்து அடியன் பிக்சர்ஸ் இங்க அவ பர்மிஷனோட எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி அடியனோட அனைத்து ஞானாச்சாரியர்கள், அடியன் தொட்டாச்சாரியா சுவாமி அந்த திருவடி பலத்துக்கு பல்லாண்டு பல்லாண்டு அவ எல்லா திருவடிகளையும் நம்ம குழாமோட கிருத்தஜ்ஞத்தையில தெரிவிச்சுண்டு இந்த இதை ஆரம்பிக்கலாம். நம்ம கோதா நாச்சியார் தான் ஸ்ட்ரென்த் தரணும் இதை நிறைவு பெறறதுக்கு, முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு. சரி, முதல்ல வந்து எந்த இது படிச்சாலுமே எந்த கிரந்தத்துக்குள்ள நம்ம என்டர் ஆகும் போதும் அது எளிய விளக்குறையா இருந்தாலும் அது என்னதுன்றது நம்ம கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? சுவாமி மணவாள மாமுனிகள் வந்து ஆண்டாள் நாச்சியாரை பத்தி உபதேச ரத்ன மாலையில எல்லார பத்தியும் எழுதியிருக்காரு. இது ரொம்ப பெருமையா ஆஹ் சாதிச்சிருக்கார் ஆண்டாள் நாச்சியாரை பத்தி. இன்றோ திருவாடி பூரம் எமக்காக வன்றோ இங்கு ஆண்டாள் அவதரித்தாள், குன்றாத வாழ்வான வைகுந்தவான் போகம் தன்னை இகழ்ந்து ஆழ்வார் திருமகள் ஆராய் அப்படின்னு. என்னன்னாக்க இன்றுதான் திருவாடி பூரமோ, இதோ வரது வந்துட்டே இருக்கு நம்மளுக்கு. இந்த பதினஞ்சு நாளும் நம்மளுக்கு திருவாடி பூரம் தான். இந்த தினத்திலேதான் ஸ்ரீ பூமி பிராட்டி ஸ்ரீ வைகுந்தத்தில் இருக்கும் எல்லையில்லாத ஆனந்தத்தை அனுபவி ஆனந்த அனுபவத்தை விட்டு பெரியா பெரியாழ்வாரின் திருமகளாரான ஆண்டாள் நாச்சியாராக எதுக்குனாக்க ஒரு எதுக்கு அவதரிச்சாலாம் பூமி பிராட்டி ஆண்டாள் நாச்சியார்னா, ஒரு தாய் வந்து அந்த ஒரு குழந்தை வந்து கணத்துல விழுந்துருதுனாக்க அதை பார்த்துட்டு இருக்க, எப்படி பார்த்துட்டு இருப்பாளா, நின்னுட்டு இருப்பாளா அந்த தாய்? நிக்க மாட்டாளாம், அவளும் தானும் குதிச்சிடுவா இல்லையா? அந்த மாதிரி இந்த சம்சாரத்துல இருந்து நம்மளை உஜ்ஜீவிக்கிறதுக்காக பூமி பிராட்டி வந்து ஆண்டாள் நாச்சியாரா அவதரிச்சிருக்கா. எவ்வாறு தானே கிணற்றில் குதித்து தன் குழந்தையை காப்பாற்றுவாளோ அதே போல என்னுடைய உஜ்ஜீவனத்துக்காக இங்கே வந்து அவதரித்தாள்னு சுவாமி மணவாள மாமுனிகள் சாதிச்சிருக்கார். அது நம்மளுக்கு எல்லாருக்கும், நம்மளுக்காக தானே அவர் சாதி அவர் சாதிச்சிருக்காரு. அந்த மாதிரி என்ன சொல்றாரு, ஸ்ரீ வராக பெருமாள் பூமி பிராட்டியாரிடம் என்னை வாயினால் பாடி மனத்தினால் தியானித்து தூய மலர்களை கொண்டு அர்ச்சித்தால் ஜீவாத்மாக்கள் என்னை எளிதில் அடையலாம் அப்படின்னு அவர் சாதிச்சிருக்கார். அவர் சாதிச்சுட்டார். நம்மளுக்கு ஒரு வழி காட்டணும் இல்லையா? அதுக்கு அந்த சொ அந்த சொன்ன வார்த்தைக்கு நமக்கு நடத்தி காட்டவே இப்பூவுலகில் வந்து அவதரித்தாள். என்ன ஆச்சரியம், என்ன கருணை அப்படின்னு சாதிக்கிறார். திருப்பாவை வந்து வேதம் அனைத்துக்கும் வித்து. இது நம்ம வந்து வாழி திருநாமத்துல பாக்குறோம் இல்லையா? வேதம் அனைத்துக்கும் வித்து என்று கொண்டாடப்படுகிறது. அதாவது என்னது அப்படின்னா, வேதத்தின் சாரமான விஷயங்களை நாம் திருப்பாவையிலே கண்டுவிடலாம். வேதம் வல்லார்களுக்கு கொண்டு வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிவது வேதத்தில் காட்டப்பட்டுள்ள ஒரு முக்கியமான விஷயம். அதே போல அடியார்களுடன் கூடியிருந்து எம்பெருமானாருக்கு எம்பெருமானுக்கு தொண்டு செய்வது, அதுவும் அவ்வாறு செய்யும் பொழுது எம்பெருமானுடைய ஆனந்தத்துக்காகவே அந்த கைங்கரியத்தை செய்வது ஆகிய விஷயங்கள் மிக முக்கியமாக கருதப்படுகின்றன. எப்படி எம்பெருமான பத்த முடியும்? கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவை வரப்போகுது பின்னாடியே. அதே மாதிரி அவனோட உகப்புக்காக செய்யணும்னு நம்ம நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இல்லையா? அதுவும் ஆண்டாள் நாச்சியார் அழகா காமிச்சுக்கிறா. இதையெல்லாம் நாம் திருப்பாவையில் நன்றாக அனுபவிக்கலாம். எம்பெருமானார் திருப்பாவையில் கொண்டிருந்த ஈடுபாட்டினால் திருப்பாவை ஜீயர் என்றே அழைக்கப்பட்டார். குழந்தைகள் முதல் பெரியோர்கள் வரை அனைவராலும் விரும்பி அனுசந்திக்கப்படும் திருப்பாவையைப் போலே வேறொரு பிரபந்தம் இவ்வுலகில் இல்லை என்பது இதற்கு இருக்கும் தனிச்சிறப்பு. அது ரொம்ப ட்ரூ. மார்கழி மாசம்னு இல்லாம நம்ம இப்போ அன்வயிக்கிறோம் பாருங்க இல்லையா, அன்வயிக்கிறோம் இல்லையா? மார்கழி மாசத்துலதான் அன் அன்வயிக்கணும்னு கிடையவே கிடையாது. சரி, முதல் தனியன் என்ன? பராசர பட்டர் அருளி செய்தது. நீலா துங்க ஸ்தனகிரி தட்டி சுப்தம் உத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதி சதசிரசித்தம் அத்யாபயந்தி ஸ்வோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகளிதம் யா பலாத்கிருத்ய புங்க்தே கோதா தஸ்யை மம இதம் இதம் பூய ஏவாஸ்து பூயः.
ஆஹா, அது பராசர பட்டர் மாதிரியே தான் எல்லாமே அமையறது இல்லையா? அவர் சாதிக்கிறது எல்லாமே அவ்வளவு அழகா சாதிக்கிறார். அவர் என்ன சாதிக்கிறார்? ஸ்ரீ நீலாதேவியின் அவதாரமான ஸ்ரீ நப்பின்னை பிராட்டியின் திருமுலை தடங்களாகிற மலைச்சாரலிலே சயனித்து கொண்டிருப்பவனும் தான் சூடிக் களைந்த மாலையாலே விளங்கி விலங்கிடப்பட்டுள்ளவனுமான கண்ணன் எம்பெருமானை திருப்பள்ளி உணர்த்தி வேதங்களின் இறுதி பகுதியான வேதாந்தங்களிலே தெளிவாக காட்டப்பட்டுள்ள தன்னுடையதான பாரதந்திரியம். பாரதந்திரியம்னா என்ன? நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். எம்பெருமானுக்கே ஆட்பட்டு இருக்கிறது, எம்பெருமான் தான் எல்லாமே, அவன் தான் உபேயம், அவன் தான் உபாயம்னு இருக்கிறது தான் பாரதந்திரியம். அறிவிப்பவளா யாரு? நப்பின்னை பிராட்டி, அந்த நீலாதேவி, நம்ம ஆண்டாள் நாச்சியார். நிர்பந்தமாக சென்று அவனை அனுபவி அனுபவிப்பவளான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருக்கு இந்த நமஸ்காரமானது காலம் உள்ளவரை ஆக வேண்டும் அப்படின்னு சாதிக்கிறது. அடுத்தது என்னது? இது வந்து உய்யக்கொண்டார் அருளி செய்த தனியன். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. ஆஹ் ரொம்ப அழகான இது இல்லையா? என்னது? அன்னங்கள் உலாவும் வயல்களையுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர், அழகான இடம் இல்லையா? அங்க அவதரித்த ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவை என்னும் பிரபந்தத்தை அருளி செய்து இதை இனிய இசையுடன் பாடி யாருக்கு பண்றா? ஸ்ரீ ரங்கநாதனுக்கு அழை அழகிய பாமாலையாக சமர்ப்பித்தாள். பூக்களால் ஆன மாலையையும் தான் தான் முதலில் சூடி பின்பு அந்த எம்பெருமானுக்கு அதை சமர்ப்பித்தாள். அப்படிப்பட்ட பெருமையை உடைய ஆண்டாள் நாச்சியாரை பாடுவோம் அப்படின்னு இவர் சாதிக்கிறார். அடுத்தது என்ன? அடுத்த தனியன் உய்யக்கொண்டார் சாதிச்சதுதான். சூடி கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருள வல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கு விதி என்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. அதேதான் பூக்களால் ஆன மாலையை தான் சூடி இந்த எம்பெருமானுக்கு சமர்ப்பித்த எப்படி ஒளிவிடும் கொடியையே போன்றவளே கொடியை போன்றவளே பல காலமாக அனுஷ்டிக்கப்படும் பாவை நோன்பை திருப்பாவை மூலமாக அருளி செய்த திருக்கைகளில் வளையலை அணிந் அணிந்திருப்பவளே, நீ மன்மதனை குறித்து என்னை திருவேங்கடமுடையானுக்கு ஆட்படுத்த வேண்டும் என்று கூறியதை நாங்கள் அவனிடத்திலே கூற வேண்டாதபடி நீயே எங்களுக்கு அருள் புரிவாக புரி அருள் புரிவாயாக அப்படின்னு சாதிக்கிறார்.
முதல் பாசுரம் என்ன? இன்னைக்கு ரெண்டு பாசுரம் அன்வயிச்சிடலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவி போதுமினோ நேரிழையீர் சீர்மல் குமாய் பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏராந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ பணிந்தேலோர் எம்பாவாய். மார்கழியே வந்தாச்சு நம்மளுக்கு, அப்படிதான் இருக்கு இல்லையா? இதுல ரெண்டு இது சொன்னோம் இல்லையா? நம்ம நம்ம சாரதி சுவாமி அழகா வந்து ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு ஸ்மால் இன்ட்ரடக்ஷன் மாதிரி சாதிச்சிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் நம்ம வேல்குடி சுவாமி சாதிச்ச ஒரு கிறிஸ்ப் ஆஹ் அந்த இதுவும் ஒரு ஒரு பாசுரத்துக்கும் என்னன்னு அன்வைக்கலாம். அப்புறம் இந்த சோபாமாவோட பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் ரொம்ப அழகா எப்படி நாராயணனே நமக்கே பறை தருவான்றதுக்கு ஒரு ரெப்ரசன்டேஷன் பண்ணியிருக்கா ரொம்ப அழகா. என்ன சொல்றார் முதல் பாசுரத்துல? ஆண்டாள் காலத்தையும் தன் கிருஷ்ணானுபவத்தில் உதவும் கோப கோபிகைகளையும் உபாய, உபாயம்னா வழி, உபேயங்கள்னா என்ன அடையறோமோ அந்த லட்சியம், எம்பெருமான் திருவடிகள் தான் உபேயம்ன்றோம், அதுதான் நம்மளோட கோல் லட்சியம். உபாயம்னா அந்த பாத் டு ரீச் எம்பெருமான் திருவடிகள், அதுவும் அவன் தான் சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி உதவும் கோப கோபிகைகளையும் உபாயம் வழி உபேயங்களான லட்சியம் எம்பெருமானையும் கொண்டாடி கிருஷ்ணானுபவ கிருஷ்ணானுபவத்துக்காக மார்கழி நோன்பை நோற்பதற்கு நோற்பதாக சங்கல்பம் செய்து தொடங்குகிறாள் அப்படின்னு சொல்றா. சங்கல்பம்னா எடுப்பான்னு நம்மளுக்கு தெரியும், பட் அதுல என்னென்னலாம் அர்த்தங்கள் இருக்குன்னு எவ்வளவு அழகா சாதிச்சிருக்கா சாதிச்சிருக்கா பாருங்க. கிருஷ்ணானுபவத்தில் உதவும் கோப கோபிகைகளையும் எப்படி பாக்குறாவா? உபாய உபேயமா பாக்குறா. எம்பெருமானையும் கொண்டாடி அதை எப்படி அங்க நம்மள எடுத்துன்னு போறா அப்படின்றதுதான் சாதிக்கிறார். இங்க சுவாமி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா என்ன சொல்றார்? ஆண்டாள் தான் இருக்கும் ஸ்ரீவில்லி புத்தூரையே கண்ணன் வளர்ந்த ஆயர்பாடியாக நினைத்து தன் தோழிகளை கோபிகைகளாக நினைத்து கண்ணனுக்கு தொண்டுன்னா என்ன? பணிவடை, பணிவடை செய்வோம், அதற்காக இந்த மார்கழி நன்னாளில் நீராடுவோம் வாருங்கள் என்று அழைக்கிறாள். கண்ணனுக்கு என்ன ஆபத்து வருமோ என்று அஞ்சி கூர்மையான வேலோடு இருக்கும் நந்தகோபனுடைய நுடைய மற்றும் அழகான கண்களையுடைய யசோதி யசோதையின் மகனான கருமையான மேகங்கள் போன்ற நிறத்தையும் சூரிய சந்திர சந்திரர்களை போன்ற கண்களையுடைய கண்ணனான ஸ்ரீமன் நாராயணனே நமக்கு வேண்டிய தொண்டுகளை தருவான் வாருங்கள் என்று அழைக்கிறாள்.
இது எப்படின்னா ஆழ்வார் வந்து பல்லாண்டு பல்லாண்டு எம்பெருமானுக்கு பாடினா இல்லையா, அதே மாதிரி பல்லாண்டு பல்லாண்டும் பாடணும். ஆனா அந்த பாடுறதுக்கான தெம்பியும் நாராயணனே தான் கொடுக்கணும் இல்லையா? அந்த மாதிரிதான் இங்க ரொம்ப அழகா சாதிச்சிருக்கா. அடுத்த அடுத்த பாசுரம் என்ன? வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிருசைகள் கேளீரோ, பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்னோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். ரொம்ப அழகான பாசுரம். கிருஷ்ணானுபவத்தில் ஈடுபடும் போது நோன்பு அங்கமாக எதை செய்யலாம், நோன்புக்கு அங்கமாக எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை அறிவிக்கிறாள். இப்போ நம்ம ஜென்ரலாவே ஏதாவது ஒண்ணு பண்ணணும், இதை வாங்கணும் அதை வாங்கணும்னா வாங்கிடுவோம். பட் நம்ம நம்ம சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னா அது வந்து பின் இடத்துக்கு போயிடுறது இல்லையா? அதை இங்க ரொம்ப அழகா காமிச்சிருக்கா. மேலையார் செய்வனகள் என்று பெரியோர்களான பூர்வாச்சாரியார்களின் நடத்தையே பிரபன்னர்களுக்கான நமக்கு வழி என்கிறாள். என்னன்னாக்கா ஒண்ணு ஒண்ணும் நம்ம பூர்வாச்சாரியார்கள் எதை செய்யலாம்னு சொல்லியிருக்காளோ அதை செய்யலாம், எதை செய்யக்கூடாதுன்றாலோ அதை செய்யக்கூடாது அப்படின்னு காட்டியிருக்கா. இங்க சுவாமி என்ன சொல்றார்? நோன்புக்கு உண்டான முறைகளை சொல்லுகிறாள். திருப்பாற்கடலிலே துயில் கொண்ட திருமாலின் குணங்களை பாடுவோம். போக பொருட்களான நெய்யையும் பாலையும் உண்ண மாட்டோம். அழகு சாதன கண்ணு அழகு சாதனமான கண்ணுக்கு மையையும் தலையில் பூவையும் சூட மாட்டோம். ஆஹ் விடியற் காலையில் நீராடி தேவையற்ற வீண் பேச்சுகளை, அதுதான் வீண் பேச்சுகளை பேசாமல் எப்பொழுதும் திருமாலின் கதைகளையே பேசியும் நினைத்து கொண்டும் இருப்போம். இது மார்கழியில மட்டும்தான் பண்ணணும் இல்லையே, எப்பவுமே இதுதான் நம்ம பண்ணணும் இல்லையா? இங்க வந்து பிக்டோரியல் ரெப்ரசன்டேஷன் பார்த்தீங்கன்னா அழகா எப்படி எம்பெருமான் எம்பெருமான் உகக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், அந்த ஐயையும் ஐய ஐயமும் இச்சை இச்சையும் ஆந்தனையும் கை காட்டி எதெல்லாம் கை காட்டுறா அப்படின்றத காமிக்கிறாங்க ரொம்ப அழகா. எதை சாப்பிடலாம், எதை சாப்பிடக்கூடாது, எதை உடுத்திக்கலாம், என்ன மாதிரி சொற்கள் பேசலாம், இதெல்லாம் காமிச்சு தரா ரொம்ப அழகா. அடுத்தது மூன்றாவது பாசுரம் ஓங்கி உலகளந்த. இது நம்ம நாளைக்கு மூணாவதும் நாலாவதும் அன்வயிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளுக்கு பல்லாண்டு பல்லாண்டு.